நம்ம எடுத்து சொல்றதை புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை ஏத்துக்கிறதுக்கும் ஒரு மனசு வேணும். அந்த மனசு உங்ககிட்ட இருக்கு சார். எனக்கும் என் மனைவி சண்டை வரும். இப்ப இல்ல, 12 வருஷத்துக்கு முன்னால. ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தான். லவ் பண்ணும்போது என்னத்தை புரிஞ்சுக்கிட்டோமோ தெரியல. சோப்பிக்கு எனக்கு நல்ல விவரம் தெரிஞ்ச வயசு. நாங்க சண்டை போடும்போதெல்லாம் வேண்டாமா வேண்டாம்பான்னு அப்படி அழுவா. நாங்க கேட்ட பாடல. ஒரு கட்டத்துல நாங்க சண்டை போடும்போது யாருக்கிட்டையும் பேசாம கோச்சுக்கிட்டு சாப்பிடாம தன்னை வருத்திக்க ஆரம்பிச்சா. தான் அழாமலே எங்களை அழ வச்சா. என்ன வழி? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் குடும்பம் நடத்த முடியுங்கிற நிலைமை. என் மகளுக்காக நான் விட்டு கொடுத்தேன்னு என் மனைவி விட்டு கொடுக்க விரும்பல. அவ எப்பயும் போல சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தா. எல்லாத்தையும் ஜீரணிக்க பழகிட்டேன். என் மகளும் அப்பா மேல தப்பு இல்ல, எல்லாம் அம்மா மேலதான்னு மெதுவா என் பக்கம் சாய ஆரம்பிச்சா. ரொம்ப பாசமா இருந்தா. சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறதுனாலதான் வாழ்க்கையோட உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்னு அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என் மகன் என்னோட மட்டும் கரிசனமா இருக்கிறத என் மனைவியால் தாங்கிக்க முடியல. கத்திக்கிட்டே இருந்தவ கொஞ்சம் கொஞ்சமா கத்துறதை விட்டுட்டா. பிடிவாதம், திமிரு, கர்வம்னு எதுக்கோ முக்கியத்துவம் கொடுக்குற நாம மனுஷங்க உணர்வுல மதிக்கிறதே இல்லை சார். எல்லாரோட இத்தனோண்டு மனசுமே ஒரு சின்ன பாராட்டுக்கு தான் ஏங்கி கிடக்கு. இதை செஞ்சாலே பாதி தப்பிச்சிடலாம். ஆனா நம்ம தான் உயிரோடு இருக்கவங்களை பாராட்ட மாட்டோமே. கடையில யாருன்னே தெரியாத ஒரு கஸ்டமர்கிட்ட பிடிச்சதோ பிடிக்கலையோ சிரிச்சு பேச வேண்டியதா இருக்கு. திட்டுனா கேட்டுக்க வேண்டியதா இருக்கு.